இயேசு அன்புக்குரியவர்களே, ஏசாயா புத்தகம் 59ஆம் அதிகாரம் 1, 2 இறை வார்த்தைகளிலே வாசிக்கிறோம். ஏசாயா புத்தகம் 59ஆம் அதிகாரம் 1, 2 இறை வார்த்தைகளிலே வாசிக்கிறோம்.
மீட்க இயலாதவாறு
உன்னை மீட்க முடியாதபடி
ஆண்டவரின் கை குறுகிடவில்லை.
ஆண்டவருடைய கரங்கள் குறுகி போய்விடவில்லை.
கேட்க முடியாதவாறு
உன் குரலை, உன்னுடைய ஜெபத்தை, உன்னுடைய வேண்டுதலை, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்க முடியாதபடி
ஆண்டவரின் காது மந்தமாகி விடவில்லை.
ஆண்டவருடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை.
உங்கள் தீச்செயல்களே
உங்களுடைய தீய செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும்
உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன.
இடையே பிளவை உண்டாக்கி இருக்கின்றன. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
உங்களுடைய தீய செயல்களை உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கி இருக்கிறது. கடவுள் அல்ல. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க முடியாதபடி ஆண்டவருடைய கரங்கள் குறுகி போய்விடவில்லை. கேட்க முடியாதபடி ஆண்டவருடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை. இவை அனைத்தும் ஏன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? உனக்கும் உன் கடவுளுக்கும் இடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி இருப்பது உன்னுடைய பாவங்கள் மட்டும்தான் அன்பானவர்களே. ஆண்டவருக்கு விரோதமாக செய்த அனைத்து செயல்பாடுகளும் மட்டும்தான் அன்பானவர்களே. இன்னைக்கு நீங்க பெரியவர்கள், நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு உதாரணத்தை, முன் உதாரணத்தை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் சிந்தித்து பாருங்கள். நான் வேற எந்த ஒரு இதுவும் வேண்டாம். திருப்பலிக்கு நாம் தகுந்த நேரத்தோடு வந்து கொண்டிருக்கிறோமா? முழுமையாக நாம் பங்கெடுக்கின்றோமா? முழுமையாக பங்கெடுப்பது என்று சொன்னால் இறுதி வரை அந்த திருப்பலியில பங்கெடுத்து முடித்த பிறகு ஆண்டவருடைய ஆசீர்வை முழுமையாக பெற்ற பிறகு நாம் வீடு திரும்புகிறோமா? எத்தனை பேர் நன்மை வாங்கிய உடனே வீட்டுக்கு போறாங்க? வேலை இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கு. ஒரு 10 நிமிடம் திருப்பலி முடிந்த பிறகு ஒரு 10 நிமிடம் ஆண்டவரோடு இணைந்த ஒரு நன்றி ஜெபத்தில் ஈடுபட்டு ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் நாம் போய் கொண்டிருக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் அதைத்தான் ஃபாலோ பண்ண போறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நம்முடைய குழந்தைகளை சொன்னது போல பாவ சங்கீர்த்தனத்துக்கு நம்ம கூட்டிட்டு வந்து அவர்களை நாம் குடும்பத்தோடு பாவ அறிக்கையிட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணத்தை நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள்.
நீ கடவுளுக்கு விரோதமான ஒரு செயல்பாட்டை நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நான் ஜெபம் செய்கிறேன், ஜெபம் செய்கிறேன், கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் கடவுள் என்னை ஆசீர்வதிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் ஏன் என்னை கைவிட்டு விட்டார்? கடவுள் ஏன் என்னுடைய குடும்பத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு அநீதியை எடுத்துக்கொண்டார்? ஏன் என் குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனைகள், இழப்புகள்? ஏன் என்னுடைய தொழிலில் இவ்வளவு நஷ்டங்கள்? ஏன் என்னுடைய குடும்பத்தில் இவ்வளவு வறுமை? ஏன் எனக்கு வளம் இல்லாமல் போனது? என்னுடைய விவசாயம் ஏன் பொய்த்து போனது? ஏன் தண்ணீர் இல்லாமல் போனது? வறண்டு போனது? அனைத்தும் என்னுடைய பாவ செயல்களை அன்பார்ந்தவர்களே, நீ மனமாறி ஆண்டவரிடத்தில் உன்னுடைய நிலையை ஏற்றிக்கொண்டு வா. அந்த வேதம் சொல்லுகிறது, பரிசேயனும் ஆயக்காரனும் ஜெபிக்க போனார்கள். பரிசேயன் உள்ளே போய் ஆலயத்திற்கு நுழைந்து தான் செய்த எல்லாவற்றையும் கடவுளிடத்திலே தம்பட்டம் அடித்து விமர்சனம் விளம்பரம் செய்து அவன் சொன்னான், நான் வாரத்திற்கு இத்தனை நாட்கள் நான் நோன்பிருக்கிறேன், தான தர்ம காரியங்களில் ஈடுபடுகிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னான், அதோ வெளி நின்று கொண்டிருக்கிறானே அந்த ஆயக்காரனை போல அல்ல. நீ அடுத்தவனோடு உன்னை ஒப்பிட்டு பேசாத, அடுத்தவனை பற்றி நீ தப்பா பேசாத. எப்பொழுதும் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் தான் உங்களுக்கும் அளக்கப்படும்.
அளக்கப்படும்.
தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள்.
தீர்ப்புக்குள்ளாவீர்கள்.
எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் தான் உங்களுக்கும் அளக்கப்படும். அவன் சொன்னான், நான் வெளியில இருக்கக்கூடிய அந்த ஆயக்காரனை போல அல்ல என்று சொன்னான். அந்த ஆயக்காரன் என்ன ஜெபித்தான்? அவன் வேற எதுவுமே ஜெபிக்கல. வானத்தை ஏறெடுக்க பார்க்க தயங்கியவனா? ஏனென்றால் வானம் என்பது கடவுள் வாழுகின்ற இடம் என்பதை அவன் அறிந்து வைத்திருந்தான். வானத்தை ஏறெடுக்க பார்க்க தயங்கியவனா தன்னுடைய மார்பிலே அறைந்து கொண்டு தன் பாவத்தை நிமித்தம், தான் செய்த பாவத்தின் நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம், தன்னுடைய குறையின் நிமித்தம், தன் விரோதத்தின் நிமித்தம், தன்னுடைய வைராக்கியத்தின் நிமித்தம், தன் பொறாமை குணத்தின் நிமித்தம் தன்னுடைய மார்பிலே அறைந்து கொண்டு அவன் சொன்னான், ஆண்டவரே நான் பாவி, என் மீது இரக்கம் வையும். ஆண்டவரே நான் பாவி. உணர்ந்து சொன்னான். ஆண்டவரே நான் பாவி என்று உணர்ந்து சொன்னான். நீ எப்பொழுது உன்னை நீ ஏற்றுக்கொள்கிறாயோ, நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறாயோ, ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்து ஆண்டவரே நான் பாவி, என் மீது இரக்கமையும் என்று சொல்கிறாயோ, வேதம் சொல்லுகிறது, அந்த ஆயக்காரன் சொல்லி ஜெபித்தான், அவன் ஆண்டவருடைய ஆசீரை பெற்று வீடு திரும்பினான் என்று. Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
நீயும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்து நீ பாவி என்பதை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு விரோதமாக நான் இப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்கிறேன், இனி ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன் என்று உறுதிப்பாட்டை எடுத்துக்கொண்டு ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் சொல்வார், இன்று சக்கேயுவுக்கு சொன்னதை போல இன்று உங்களுடைய வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. Praise the Lord.
Praise the Lord.
Praise The Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எத்தனை வீட்டுக்கு மீட்பு வேண்டும்? யாருடைய வீடுகளுக்கு மீட்பு வேண்டும்? விடுதலை கிடைக்க வேண்டும். நீங்க உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஒப்புக் கொடுங்க. நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன் உதாரணத்தை கொடுங்க. இறுதியாக சொல்லுகிறேன், இணைச்சட்ட நூல் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. இணைச்சட்ட நூல் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், அஞ்சாதே திகையாதே. இணைச்சட்ட நூல் புத்தகம் 31:8. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார், அஞ்சாதே திகையாதே.
உன்னோடு இருப்பார், உன்னை கைவிட மாட்டார், விலக மாட்டார், கைவிடவும் மாட்டார். திகையாது.
திருப்பாடல் 34:10 வாசிக்கிறோம். திருப்பாடல் 34:10,
சிங்க குட்டிகள் உணவின்றி
சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடந்தாலும்
ஆண்டவரை நாடுவோர்க்கு நன்மை.
ஆண்டவரை நாடுவோருக்கோ ஆண்டவரை தேடுவோருக்கோ ஒரு நன்மையும் குறைவு விடாது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவு விடாது. திருப்பாடல் 95, 91:15 வாசிக்கிறோம். திருப்பாடல் 91:15,
அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன்.
அவர்கள் என்னை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது அவர்களுக்கு நான் பதிலளிப்பேன். ஆண்டவர் பதிலளிக்காமல் இருப்பது கிடையாது. மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் மக்கள் என்னை நோக்கி மன்றாடுகிற பொழுது நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன்.
அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன்.
அவர்களுடைய துன்பத்தில் நான் அவர்களோடு இருப்பேன்.
அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன்.
அந்த துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து, வேதனையிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, இடர்பாடுகளிலிருந்து, அவமானத்திலிருந்து, இழிவுகளிலிருந்து, சோர்வுகளிலிருந்து, நோயிலிருந்து, வலியிலிருந்து அவர்களை தப்புவித்து நான் அவர்களை
பெருமைப்படுத்துவேன்.
பெருமைப்படுத்துவேன்.
நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன்.
நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நான் நிறைவளிப்பேன்.
என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்.
அவர் என் மீட்பை நான் அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. நீ கடவுளை எவ்வளவுக்கு எவ்வளவு மகிமைப்படுத்துகிறாயோ, கடவுளை எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னுடைய உள்ளத்திலும் எண்ணத்திலும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, குழந்தை இயேசு திருத்தலங்களுக்கு செல்லுகிற பொழுதெல்லாம் அந்த எழுத்து கோயில் ஆலயத்திற்கு முன்னால் எழுதியிருப்பாங்க இல்லையா, நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன்.
Hallelujah. ஆசீர்வதிப்பேன்.